வணக்கம். மீண்டும் ஒரு முறை உங்களெல்லாம் நம்ம சேனல் Good Heart Good Health வர இருக்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறதும் சூப்பர் ஸ்டார் Rajnikanth அவர்களின் பெற்றோர் அவங்க மணிமண்டபத்தின் ஒரு சிறப்பு தகவல் தான். அதாவது மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த மணிமண்டபம் திறக்கப்பட்டது. இந்த மணிமண்டபம் திறக்கும் போது நிறைய பேர் கேள்வி கேட்டாங்க, என்னத்திற்காக இப்போ மணிமண்டபம் அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி எழுப்புனாங்க. ஆனால் அந்த மணிமண்டபம் கட்டுவதற்கான காரணத்தை தெரிஞ்ச உடனே எல்லாருமே அதை பாராட்ட தொடங்கினாங்க. காரணம் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் சொல்கிறேன். சூப்பர் ஸ்டார் Rajnikanth அவர்கள் உடல்நலம் பாதிக்கப்பட்டு சிங்கப்பூருக்கு ட்ரீட்மெண்ட் போயிருந்தார் இல்லையா? அப்போ அவர் நல்லபடியாக சென்னை ரிட்டர்ன் வந்துட்டால் அவருடைய தாய் தந்தைக்கு நான் திருச்சியில் மணிமண்டபம் கட்ட போகிறேன், கட்டணும் அப்படின்னு ஸ்டாலின் புஷ்பராஜ் அவர்கள் வந்து முடிவெடுத்தது. அதற்கு பிறகு சூப்பர் ஸ்டார் Rajnikanth அவர்கள் நல்லபடியாக நாட்டுக்கு வந்ததுனால அவர் வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக அமைக்கப்பட்டது தான் இந்த மணிமண்டபம். இதை நம்ம சேனலில் சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இந்த மணிமண்டபம் அமைக்கப்பட்ட விதங்களும் வந்து ஆகம விதி இதை உட்பட்டு பூஜை, அதாவது இருபத்தைந்தாம் தேதி மார்ச் இருபத்தைந்தாம் தேதி ஓப்பனிங்க, அதுக்கப்புறம் நாற்பத்தெட்டு நாட்கள் டெய்லி பூஜை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதற்கு பிறகு இந்த கோவில் இந்த மணிமண்டபத்தின் சிறப்பாக பார்க்கப்படுறது வந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கிற சூப்பர் ஸ்டார் Rajnikanth அவர்கள் ரசிகர்கள் அங்கே வழி வருகை தந்து அன்னதானம் இந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் முன்னெடுத்து போயிட்டுருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்லிகிட்டு இருக்கோம். இதை நம்ம சேனல்லையும் தொடர்ந்து பதிவிட்டுக்கிட்டே இருக்கோம். அதற்கு பிறகு என்ன நடந்தது அப்படின்னா, மக்கள் மன்றம் சார்பாக மரக்கன்றுகள் அந்த மண்டபத்தை சுற்றி மரக்கன்றுகள் நட்டு வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதற்கு பிறகு மதுரையை சேர்ந்த அழகர் அவருடைய ஆர்வத்தினாலும் முயற்சியினாலையும் அங்கே வந்து நீர்மூழ்கி போர் அது போடப்பட்டு தண்ணீர் நல்ல சுவையான தண்ணீர் வந்து கிடச்சிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவலையும் சொன்னோம். இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா எல்லாமே நடந்துடுச்சு. இப்போ மலேசியாலேருந்து எம்பி வராரு, ஒவ்வொரு மாவட்டத்துலேருந்தும் சூப்பர் ஸ்டார் Rajnikanth அவர்கள் ரசிகர்கள் வந்து வாரம் வாரம் வர தொடங்கிட்டாங்க. இப்போ இதனுடைய புகழ் வந்து கிட்டத்தட்ட உலகத்தை நோக்கி போயிட்டே இருக்குது இல்லையா? இப்போ என்ன பண்ணணும், இதுக்கு மின் விளக்கு அமைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணியிருக்கு. அதற்கு வந்த ஒரு சூப்பர் ஸ்டார் Rajnikanth அவர்களின் ரசிகர்கள், அதாவது கே ராஜ் பாபு, ஆர்எஸ் காமராஜ், இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்க திருச்சி மாவட்டம் மலைக்கோட்டையை சேர்ந்தவங்க. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம இதுக்கு வந்து மின் விளக்கு அமைச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் புஷ்பராஜ் அவர்கள்கிட்ட ஒப்புதல் வாங்கி திருச்சி திருச்சி மாநகர மாவட்ட செயலாளர் இருப்பாங்க இல்லையா கலீல்ஜி, இவங்களுடைய பர்மிஷன் வாங்கி இந்த நிகழ்ச்சியை வந்து நேற்று சிறப்பான முறையில் செய்து முடிச்சிருக்காங்க. அதுதான் அந்த புகைப்படங்களை தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதாவது யோசிச்சு பாருங்களேன், இது ரசிகர்களால் சேர்ந்து இந்த விஷயத்தை வந்து கொண்டாடுற மாதிரி இருக்குது. இதுதான் சூப்பர் ஸ்டார் Rajnikanth அவர்கள் உண்மையான ரசிகர்கள் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை எல்லாரும் பறைசாற்றுற மாதிரி இருக்குது. ரொம்ப நெகிழ்ச்சியான விஷயம். இந்த சம்பவத்தை தொடர்ந்து பதிவிடுறதுக்கு ஆண்டவன் எனக்கு கொடுத்த அந்த வாய்ப்பை நான் பயன்படுத்திக்கிட்டு நானும் தொடர்ந்து பதிவிட்டுக்கிட்டே இருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.